பிரதமர் மோடி தொடர்ந்து தமிழ்நாட்டு மக்களை புறக்கணித்து வருகிறார் என புதுச்சேரி முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தெரிவித்துள்ளார். மதுரை மீனாட்சியம்மன் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்த பின்னர் செய்தியாளர்களுக்கு அவர் அளித்த பேட்டியை மேடை பகுதியில் பார்க்கலாம்.
மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் உள்ள அரசு இந்த பகுதி மக்களை புறக்கணித்திருக்கிறது. குறிப்பாக வெள்ளம் வந்தால், பேரிடர் ஏற்பட்டால் மத்திய அரசு எல்லா மாநிலங்களுக்கும் உதவி செய்யும். ஆனால் உள்துறை அமைச்சரை சந்தித்து மாண்புமிகு பாராளுமன்ற உறுப்பினர்கள் கோரிக்கை வைத்த போதும் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் பிரதமரை சந்தித்து நேரடியாக கோரிக்கை வைத்த போதும் பிரதமர் அவர்கள் அதை செவிசாய்க்காமல் தமிழகத்திற்கு அவர் நிறைய திட்டங்களை கொண்டு வந்ததாக மக்கள் மத்தியிலே பொய் பிரச்சாரம் செய்திருக்கிறார். அது மட்டுமல்ல, தூத்துக்குடி பகுதியிலே மக்கள் அவதிப்படுகின்ற நேரத்திலே, வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டிருக்கின்ற நேரத்திலே, வரலாறு காணாத மழை பெய்த சமயத்திலே இந்த நாட்டுடைய பிரதமர் ஸ்ரீரங்கம் வந்திருக்கிறார், ராமேஸ்வரம் சென்றிருக்கிறார். ஆனால் தூத்துக்குடி பகுதியில் பாதிக்கப்பட்டு மிகவும் அல்லல் படுகின்ற அந்த மக்களை சந்திக்கவில்லை. இதிலிருந்து தெளிவாக மோடி அவர்கள் தமிழ்நாட்டு மக்களை புறக்கணிக்கிறார், தமிழ்நாட்டுக்கு தேவையான நிவாரணத்தை கொடுக்கவில்லை, தமிழ்நாட்டு மக்களை அவர் உதாசீனப்படுத்துகிறார் என்பது தெளிவாக தெரிகிறது. பிரதமர் அவர்கள் சொல்ல வேண்டும் மக்கள் மத்தியில், நான் எந்த திட்டங்களை கொண்டு வந்தேன், அதை ஏன் தமிழ்நாடு அரசு தடுக்கிறது என்று பட்டியல் போட்டு சொல்ல வேண்டும். ஒன்று பட்டாம் பொதுவாக பேசுகிறார். அது மட்டுமல்ல, மக்களுக்கு மோடி அவர்கள் 10 ஆண்டுகளுக்கு முன்பு பிரதமராக வரும்போது கொடுத்த வாக்குறுதி, எந்த வாக்குறுதியை நான் நிறைவேற்றினேன் என்று கூட சொல்லவில்லை. இந்த நாட்டில் அவர் கொடுத்த வாக்குறுதிகள், எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டுவதற்கு மதுரையில திட்டம் போடப்பட்டு அதற்கு முடிவெடுக்கப்பட்டு பிரதமர் அவர்கள் 5 ஆண்டுகளுக்கு முன்பு இங்கே வந்து அடிக்கல் நாட்டினார். 5 ஆண்டு ஆகிவிட்டது, அங்கே செங்கல் தான் இருக்கிறது. இதை திராவிட முன்னேற்ற கழக பாராளுமன்ற உறுப்பினர்களும் காங்கிரஸ் பாராளுமன்ற உறுப்பினர்களும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி பாராளுமன்ற உறுப்பினரும் பாராளுமன்றத்திலே பேசும் பொழுது நாங்கள் நிதி ஒதுக்கிவிட்டோம், உடனே வேலையை ஆரம்பிக்கிறோம் என்று 5 வருடங்கள் கழித்து இப்பொழுது சொல்லியும் கூட அந்த வேலை துவங்கப்படவில்லை. இப்படி பல திட்டங்கள் தமிழ்நாட்டுக்கு, தமிழ்நாட்டினுடைய வருமானத்திலே 1 ரூபாய் செல்லு வருமானம் தமிழ்நாடு வந்து மத்திய அரசாங்கம் 1 ரூபாய் கட்டுகிறது என்று சொன்னால் தமிழ்நாட்டுக்கு கிடைப்பது 12 பைசா தான். ஆனால் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் 1 ரூபாய் அவர்கள் வருமானத்தை மத்திய அரசு கொடுத்தால் அவர்களுக்கு 2 ரூபாய் 24 பைசா கொடுக்கிறார் மோடி.